ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு இருபத்தி இரண்டு. இன்றோடு ஒரு மாதம் நிறைவடைந்து விட்டது. அனுராதாவும் இலக்கியனும் காதலை ஏற்று இடையில் வந்த தேர்வுக்கான விடுமுறையில் அவ்வப்போது தொழில் நிமித்தமாக அவள் வீட்டில் சிறு பார்வை பரிமாற்றம் மற்றும் கோவில் தூண்களுக்கு இடையில் நின்று சைகை பாஷை அவ்வளவுதான். ஒரு நாள் ஒரு நிமிஷம் இருவரும் பார்த்து கொண்டால் கூட உற்சாகமாக தென்படுவர் அன்று முழுவதும். இல்லையெனில் உயிர் பற்ற உடலாக சுற்றுவர். இலக்கியனின் இந்த மாற்றம் தற்போது இளமாறன் அப்பாவிற்கு மட்டுமல்லாமல் அவர்கள் நம்பிக்கைக்குரிய ஊழியரான பாலு அண்ணாவிற்கும் புரிந்தது. இரண்டு மூன்று முறை மாறனிடம், தம்பி, நம்ம சின்ன தம்பி யாரையோ விரும்புதாங்களோ என்று புன்னகை செய்தவாறு கேட்டிருப்பார். அலுவலகம் வந்து வேலை செய்கிறானோ இல்லையோ, அனுராதாவை எப்படி சந்திப்பது என்று ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தான். போதவில்லை, வெறும் பார்வை பரிமாற்றங்கள் மட்டும் போதவில்லை. பத்து நிமிடங்களே ஆயினும் அவள் அருகில் அமர்ந்து பேச வேண்டும். சொல்லப்போனால் இலக்கியன்தான் அவள் பெற்றோர் அறிந்தால் எப்படி எதிர்வினை ஆற்றுவரோ என்று பயந்து பயந்து இருந்தான். ஆனால் அவளோ தந்தை காணாதது போல அவனை பார்த்து நின்று கொண்டு பின்னலை சுற்றியும் கால்களால் கோலமிட்டும் வித்தியாசமான குரல் எழுப்பியும் காஃபி கொடுக்கிறேன் என்று கண்ணடித்து முத்தம் வழங்குவது போல் இதழ்களை குவித்து பாவனை செய்துவிட்டு செல்ல அவன்தான் சொல்லனா சங்கோஜத்தில் உடல் நெளிவான். இருப்பினும் இது போதும், இன்னும் மூணு நாளைக்கு பாடி தாங்கும் என்று அவளின் அசைவுகளையும் செல்ல காதல் மொழிகளையும் எண்ணி நாட்களை கடந்திருந்தான். இந்நிலையில்தான் ரத்தினவேலின் ஐம்பதாவது பிறந்த நாள் வர வழக்கம் போல் ஊழியர்களுக்கும் மிக நெருக்கமானவர்களுக்கும் அழைப்பு விடுத்தது. இலக்கியனோ சாஸ்திரி ஐயருக்கு கொடுக்க சொல்ல, முத அழைப்பு உன் மாமனாருக்கு தான் போயிருக்கு என்றான் மாறன். இன்னும் இரு தினங்களில் தந்தையின் பிறந்த நாள். அவளை மிக அருகில் நெருக்கமாக காணவும் கலந்துரையாடவும் சமயம் கிட்டும் என்று ஆனந்தத்தில் ஆழ்ந்திருந்தவனுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அன்று வந்திருந்தார் சாஸ்திரிகள். அலுவல் வேலைகளில் சில விவரங்களை கேட்டும் சொல்லியும் செல்ல முற்பட்டவர், உம் அப்புறம் ரத்தினவாள் சொல்றேன்னு தப்பா எடுக்காதேல். நாளா அன்னைக்கு என் பொண்ணு அலமேலுவ பெண் பார்க்க காஞ்சிபுரத்திலிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கார வாரா. எந்த சமயம் வாரான்னு இப்போ வரைக்கும் முடிவாகல. சீக்கிரம் வந்துட்டு போயிட்டாள்னா நிச்சயம் முயற்சி செய்றேன், இல்லைன்னா தப்பா எடுக்காதீங்கோ என்றார் கைகூப்பி. சட்டென அவள் கையை பற்றிய ரத்தினவேலு, சேச்சே என்ன சாமி இதுக்கு போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? காலம் போன காலத்துல இந்த பிறந்தநாள் விழாலாம் தேவைதானான்னு இவனுங்க கிட்ட சொன்னா எங்க கேக்குறானுங்க சாமி? ஏதோ பசங்க ஆசைப்படுறாங்களே சரின்னு போயிட்டு இருக்கேன். அதுவும் பெண் பிள்ளைங்க வாழ்க்கையில இது ரொம்ப முக்கியம் சாமி என்றார் ரத்தினவேல். சாஸ்திரி ஐயரோ, நல்லது, எல்லாம் நல்லபடியா முடியட்டும், குடும்பத்தோட ஒரு நாள் வீட்டுக்கு வர்றேன் என்று விட்டு அவர் விடைபெற இலக்கியனுக்குத்தான் இதயம் படபடக்க கண்களை சுற்றி கொண்டு வந்தது.
ஐயர் சென்ற பின் பத்து நிமிடம் ரத்தனவேலு மாறனிடம் பேசிவிட்டு செல்ல இது எதுவும் அவன் காதில் ஏறவே இல்லை. அவன் நிலைமை புரிந்த மாறனோ அவன் தோள்களை பற்றி, என்னடா ஆச்சு இப்போ? சான்ஸ் கிடைக்காமையா போக போகுது, பாத்துக்கலாம் விடு, அதான் இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல என்றான். அண்ணனை ஏறிட்டு பார்த்த இலக்கியனோ, அவளை சந்திக்க முடியலன்னு கவலை இருந்தாலும் கவனிச்சியா மாறா, அவளை பொண்ணு கேட்டு வர்றாங்களாம் என்க. அப்போதுதான் அவனின் இத்தகைய நிலைக்கு காரணம் முழுதாக தெரிந்தது மாறனுக்கு. ஆமால என்று அதிர்ந்து மனதில் எண்ணிய மாறனோ அதை வெளிக்காட்டாமல், டேய் பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் வந்து பெண் பார்த்து விட்டு போகத்தான் செய்வாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு பெருசா எடுக்காத, ஃப்ரீயா விடு பார்க்கலாம் என்றான். இல்ல பிரதர், வர வர பயமா இருக்கு, கொஞ்ச நாளா ராதா என்னை விட்டு தூர போற மாதிரி இருக்கு என்று இலக்கியனை மின் புன்னகை செய்தவாறு பார்த்த மாறனோ மீண்டும் தோள்களை பற்றி, தினம் தினம் நீயும் தாண்டா எனக்கு புதுசா தெரியுற, நான் உன்னை பத்தி யோசிச்ச பிம்பம் எல்லாம் தப்புன்னு நிரூபிக்கிற என்றவனே கேள்வியாக நோக்கினான் இலக்கியன். அதான்டா எனக்கு இருந்து என் தம்பி ஒரு விஷயத்தை எவ்வளவு சீரியஸா எடுத்து யோசிக்க ஆரம்பிச்சான் என்றான். விழிகளை சுருக்கி யோசித்த இலக்கியனோ, ஆமா, இதுவரை என் வாழ்வில் எதையும் நான் இவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொண்டது இல்லையே என்று எண்ணியவன், பட் இப்போ எல்லாமே ரொம்ப சீரியஸா தான் பார்க்க தோணுது பிரதர், ஹெல்ப் மீ, அதுக்குள்ள அவளை எப்படியாவது பார்க்கணும் என்று கூற, டேய் நாளைக்கு ஒரு நாள் தாண்டா இருக்கு அப்பா பர்த்டேக்கு, ஏற்கனவே அதுக்கே டெக்கரேஷன், சாப்பாடு, ரிட்டர்ன் கிஃப்ட்னு நிறைய வேலை இருக்குடா. அது மட்டும் இல்ல, வர்ற எல்லோரும் நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க, இதுல அப்பாவோட பேரும் நம்ம தொழில் வளர்ச்சியும் அடங்கியிருக்கு. மன்னிச்சுக்கோ இலக்கியா, இந்த தடவை என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, வேணும்னா உனக்காக நாளைக்கு ஒரு தடவை ஐயருக்கு கால் பண்றேன் என்றான் மாறன். ஓ thank you மாறா, இது போதும் என்றவன் சென்றுவிட மாறன் தான் நெற்றியை தேய்த்தவாறு அவனை பார்த்து நின்றான். மறுநாளே அவர்கள் சொந்த ஊர் விருந்தினர் சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்திருக்க வழக்கமாக தென்படும் உற்சாகம் இல்லாமல் சுற்றி கொண்டிருந்தான் இலக்கியன். இதை கண்டுகொண்ட மரகதம் மாறனிடம் விசாரிக்க உண்மையை கூறினான். அப்படியாடா, இப்ப அந்த பிள்ளைக்கு என்ன வயசாச்சுன்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சரி, அதாவது பொண்ணை பெத்த அம்மா அப்பாவுக்கு தானே தெரியும் என்று விட்டு நேராக சென்றவர் இலக்கியனிடம்தான். ஏண்டா இலக்கியா, என்னடா அப்பா பிறந்த நாளுக்கு புள்ள ஆர்வமா வேலை பார்க்கதுன்னு நினைச்சேன், இப்பதானே தெரியுது சோழியும் குடுமியும் சும்மா ஆடலன்னு என்றார். நானே செம்ம காண்டில் இருக்கேன், பேசாம போயிருங்க என்றவனை தேற்றும் விதமாக, ஏண்டா என் அண்ணன் தம்பி பிள்ளைக எல்லாம் நல்லா மூக்கு மூலியமா லட்சணமா கிளி மாதிரி தானே இருக்காளுக, அதுல ஒரு பொண்ணை பார்த்து விரும்பேன், நானே பேசி உனக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னால் நின்று முடிச்சு வைக்கிறேன் உங்க கல்யாணத்தை என்றார். அதிர்ந்த விழிகளுடன் அன்னையை நோக்கியவன், இந்த கிளி குருவி மைனாவெல்லாம் எனக்கு வேண்டாம், எல்லாம் காக்காவுக்கு கசின் சிஸ்டர் போல இருக்காளுக, தேவையில்லை என்று எண்ணியவன், உங்க மூத்த பிள்ளைக்கு பாருங்க, எனக்கெல்லாம் ஒரு பொண்ணு போதும் என்க. மாறனும், ஏய் ஏண்டா உங்க பிரச்சனையில என்ன எடுக்கிறீங்க என்றான். அப்படி ஏதாவது பார்த்து முடிச்சாதான் உண்டு உனக்கு, இல்லைன்னா இவங்களும் முடிக்க மாட்டாங்க, நீயும் முடிக்க மாட்ட, அதுவும் நீங்க என்று மரகதத்தை நோக்கியவன், என் அண்ணன் தம்பி பிள்ளைகளை பாரு, நானே முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றீங்க என்று தலையில் அடித்தவன், என்ன குடும்படா சாமி என்க, ஆ என்னடா இவன் என்று மாறனை நோக்கி கூறிய மரகதமோ, ஏன் அது அந்த ஐயர் புள்ள பிறந்த நாள்னு என் கையை பிடிச்சி காலை பிடிச்சி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியே, அப்ப தெரியலையோ, வந்துட்டான் குடும்ப மானத்தை பத்தி பேச என்று நெடித்து கொண்டு செல்ல இடையில் மாறன் தான் திரு திருவென விழித்து நின்றான். மறுநாள் மாலை பிறந்த நாள் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கியது. ரத்தினவேலு சுத்த வெள்ளையில் மென்பட்டு வேஷ்டி சட்டை என்றிருக்க, மரகதமோ காஞ்சிபுரப்பட்டு கழுத்து நிறைய ரெட்டை விட முகப்பு வைத்த சங்கிலி கல்தோடு கல்வளையல் என்று ஜொலிக்க, மாறன் வெள்ளை சட்டை கருப்பு கால் சட்டையை டக்கின் செய்து இருக்க, இலக்கியன்தான் தயாராக வேண்டுமே என்று புதிதாக அன்னை வாங்கி வைத்திருந்த சட்டைகளில் ஒரு அடர் நீல நிற கட்டம் போட்ட சட்டை ஜீன்ஸ் அணிந்து நின்றிருந்தான். என்னதான் சென்னைக்கு வந்து தன் தொழிலில் முன்னேறி இருந்தாலும் அவர் வளர்ச்சி கண்டு அவர் பெருமிதம் அடைந்ததை விட தன் மகன்களை கண்டுதான் மனதினுள் மகிழ்ந்திருப்பார் ரத்தினவேல். அதேபோல் இன்றும் அவர்கள் தோற்றத்தை கண்டு மனதினுள் திருஷ்டி சுத்தியவர் மீசையை திருகியவாறு, ஏண்டி உன் சின்ன மகன் மூஞ்சில களையே இல்ல, இந்த அப்பனுக்கு இதெல்லாம் தேவைதானு நினைக்கிறானா என்றார் மரகதத்திடம் ரகசியமாக. சும்மா இருங்க, அவனை இதை சொல்லலன்னா உறக்க வராதே உங்களுக்கு என்றவர், கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு அவனுக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க என் புள்ள எப்படி பிரகாசமா தெரிவான்னு என்று அவர் மனதினுள் எதையோ வைத்து கூற, ஆ ஆஹா என்று தலையாட்டியவாறே புருவம் சுருக்கி மனைவியை உற்று நோக்க மரகதமோ திருதிருவென விழித்து கொண்டே, ஏம்பா அலங்காரம் செய்றவனே என்று நழுவினார். இதை கவனித்த ரத்தினவேலோ, அம்மாவும் பிள்ளையும் பெருசா எதையோ எங்கிட்ட மறைக்கிறாங்க என்று எண்ணையிலே மாறன் விழிகளும் மரகதத்தின் விழிகளும் ஆனந்தத்தில் விரிய, இலக்கியன் விழிகளோ அதிர்ச்சியில் விரைந்தது. ரத்தினவேலோ, வாங்க வாங்க, வணக்கம் சாமி, வணக்கம் தாயி, வாம்மா என்றார். ஆம், சாஸ்திரி ஐயர், அம்புஜம், அனுராதா தான் அங்கு நின்றிருந்தது. இவர்கள் வீட்டில் அனைவரும் நேரில் பார்த்த அனுராதா இன்றுதான் ரத்தினவேலை நேரில் பார்க்கிறாள். அவர் தோற்றம் என்னவோ சற்று கிளியை பரப்பியது அவளுக்கு. பார்த்தாலே பயம் கொள்ளும் தோற்றம். இப்போதான் புரியுது அவர் ஏன் இவ்வளோ ஹைட்டா இருக்கிறான்னு என்று அவள் எண்ணாமல் இல்லை. இவா என் ஆத்துக்காரி அம்புஜம், இவ என் ஒரே பொண்ணு அலமேலு என்றுடன் அம்புஜமும் அனுராதாவும் ஐயரைத்தான் நோக்கினர். ஓ வணக்கம், ரொம்ப நல்லது என்று மனைவியை அழைக்க, இவங்க ஏன் என்று ஆரம்பிப்பதற்குள் மரகத மாமி, நன்னா தெரியுமே, செத்த நாளைக்கு முன்னாலதான் கோவில்ல பார்த்தோமே என்றார் அம்புஜம். ரத்தினவேலு மனைவியை கேள்வியாக நோக்க, ஆமாங்க, வருஷம் வருஷம் உங்க பிறந்த நாளுக்கு அர்ச்சனை பண்ணி வஸ்திரம் சாத்துறது வழக்கம், அப்படி இன்னைக்கு போகும்போதுதான் கோவில பார்த்தேன் என்றார். மரகதமும் அவர் தங்கையும் கோவிலுக்கு செல்ல மாலை அப்பொழுதுதான் நடை திறந்திருப்பர் போலும். அதனாலேயே ஆட்கள் அரவம் அதிகம் தென்படவில்லை. அந்நேரம் கோவிலில் நுழைந்தவர்கள் காதில் ஒரு அழகான பாடல் ஒலி விழ அந்த திசையை நோக்கி திரும்பினர். அப்பொழுது கோவில் மண்டபத்தில் இரு பக்கமும் ஆறு ஏழு ஆட்கள் அமர்ந்திருக்க நடுவில் இருந்த பெண் பாடுவதை கண்டவருக்கு புரிந்தது இது பெண் பார்க்கும் படலம் என்றும், அது மட்டுமல்லாமல் பாடிக்கொண்டிருப்பவள் தன் மகனின் காதலி அனுராதா என்றும் தெரிய சமைந்தவாறு தூணில் சாய்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் மட்டுமல்லாமல் அனைவரையும் உறைய வைத்திருந்தது அவள் குரல். அதில் நீலவானும் நிலவும் நீரும் நீ என காண்கிறேன், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உன்முகம் பார்க்கிறேன், கண்ணன் வந்து நீந்திடாது காய்ந்து போகும் பாற்கடல், உன்னை இங்கு ஆடை போல ஏற்றுக்கொள்ளும் பூவுடல், வேறில்லையே பிருந்தாவனம், விடிந்தாலும் நம் ஆலிங்கனம், சொர்க்கம் இதுவோ, கண்ணா வருவாயா மீரா கேட்கிறாள், மாலை மலர்ச்சோலை நதியோரம் நடந்து கண்ணா வருவானா மீரா கேட்கிறாள் என்று பாடி முடிக்க எதற்கு அதற்குள் முடித்தாய் என்பது போல் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். மாப்பிள்ளை வீட்டினர் அனைவருக்கும் மகிழ்ச்சியே. மட்டுமல்லாமல் சில விஷயங்களை பேசிவிட்டு செல்ல அனைவரும் கோவிலுக்குள் சென்றனர் சுவாமி தரிசனம் செய்ய. அப்போது அனுராதா மரகதத்தை கண்டுவிட மருண்ட விழிகளால் அவரை நோக்கியவளுக்கு ஏனோ விழிநீர் பொங்கி நின்றது. குனிந்து விழிகளை உருட்டி அதை சமாளிக்க, நமஸ்காரம் அம்மா, நன்னா இருக்கேளா என்று சாஸ்திரிகள் மரகதத்தை நோக்கி கூறினார். அவருக்கோ இவரை எங்கேயோ பார்த்தது போல் இருக்க அர்ச்சனைக்கு ரத்தினவேல் மாறன் இலக்கியன் பேரையும் நட்சத்திரத்தையும் கூற அறிந்து கொண்டார் இவர் யார் என்று. ஏனெனில் இவர்கள் அலுவலகத்தில் ரத்தினவேல் மரகதம் தம்பதியர் புகைப்படம் பெரிதாக இருக்க அடிக்கடி அதை கண்டிருந்தவர் அடையாளம் கண்டுகொண்டார். ம், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா என்று சிறிது நேரத்தில் நெருங்கிய தோழியாகி விட்டனர் மரகதமும் அம்புஜமும். நிச்சயம் வரணும், ஏழு மணிக்கு தான் நிகழ்ச்சி என்று அழுத்தி அழைத்துவிட்டு செல்ல வந்திருந்தனர் மூவரும். நினைவு இருபத்தி மூன்று. அவர்கள் வந்து சற்று நேரத்தில் நிகழ்ச்சி தொடங்க வந்திருந்த ராதாவோ பத்து நிமிடமாக இலக்கியனை தான் தேடுகிறாள். தென்படவே இல்லை. பொறுமை இல்லை. நேரத்தை வீணடிக்க அவள் விரும்பவில்லை. குறைந்த நிமிடங்களே ஆயினும் அவனை கண்டும் ரசித்தும் நேரத்தை கழிக்க எண்ணியவள் மெதுவாக இளமாறனை நோக்கி வந்தாள். மாறனண்ணா என்று உடன் திரும்பிய மாறனோ புருவம் சுருக்கி அவளை கேள்வியாக நோக்க, இலக்கியன் எங்க இருக்கா? வந்ததிலிருந்து கண்ணில் தென்படவே இல்லையே என்று உடன் மாறனின் கண்கள் அங்கே சுற்றி வர பொஃபே வைக்கப்பட்டிருக்கும் இடத்திற்கு அருகில் நின்று அவனோ இவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். மாறன் கண்களால் அவனிருக்கும் இடத்தை சைகை செய்ய கண்டவள் முகம் சட்டென மலர்ந்தது. கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பின் பார்க்கிறாள். உடனே புன்னகை செய்தவாறு அவனை நோக்கி செல்ல அவனோ, அண்ணா அந்த சேரையெல்லாம் எடுத்து முன்னால போடுங்க, அப்புறம் சாப்பிடுறவங்களுக்கு காத்து போதாது, இன்னும் ரெண்டு கூலச வைக்க சொல்லுங்க என்றவாறு நகர்ந்துவிட அவள்தான் விக்கித்து நின்றாள். துக்கம் தொண்டையை அடைக்க எச்சிலாக விழுங்கிக் கொண்டாள். இன்னும் சிறிது நேரத்தில் நிகழ்ச்சி முடிந்துவிடும். தாய் தந்தையர் கிளம்பி விடுவர். ஆனால் இவரோ தன்னை கண்டும் காணாமல் செல்கிறாரே என்று வருத்தத்துடன் திரும்பி நடந்தவளின் முகத்தில் தெரிந்த சோகத்தை கண்ட மாறனோ, என்னம்மா இலக்கியனை பார்க்கலையா என்றான். இல்லனா, அவர் வேலையா இருக்கிறார், அப்புறம் பாத்துக்கிறேன், நன்றி என்று கைகூப்பி வணங்கிவிட்டு செல்ல இளமாறனோ, வேலையா இருக்கிறானா, அப்படி என்ன வெட்டி முறிக்கிறாரு சாரு என்று அவன் அருகில் சென்றவன், இப்போ ஏன் இந்த பக்கம் இருக்கிற சேரெல்லாம் அந்த பக்கமும் அந்த பக்கம் இருக்கிற சேரெல்லாம் அந்த பக்கம் போட்டுட்டு இருக்க என்றான் சற்று கடுமையாக. இலக்கியனோ, அதுல உனக்கு என்ன பிரச்சனை என்றான். டேய் ரொம்ப பண்ணாத, அந்த பொண்ணு உன்னை தேடினதும் உன்னை பார்க்க வந்தேன்னு தெரியலையோ என்றான் மாறன். தெரியாமல்லடா, இன்னைக்கு எவனோ ஒருத்தன் அவளை பெண் பார்க்க வந்திருக்கான். கோவில் அவன் முன்னாலேயே பாடி இருக்கா. சங்கீதா சித்தி சொன்னாங்க. அம்மாவும் சித்தியும் தான் கோவிலை பார்த்து கூப்பிட்டுருக்காங்களாம். இப்பதான் சித்தி யதார்த்தமா என்கிட்ட சொன்னாங்க என்றதும் விஷயம் புரிந்தது மாறனுக்கு. டேய் எரும மாடே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? எவன் முன்னாலேயோ பாடி இருக்கான்னு நீ மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கியே. அந்த பொண்ணை கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? மனசு நிறைய உன்னை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க முன்னால பாடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? பாவம் எவ்வளவு ஆசையா உன்னை பார்க்க வந்தா தெரியுமா? அவ்வளவு love அக்செப்ட் பண்ணிட்டான்னு திமிரா. உன்னை சுத்தல விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும். ஈஸியா கிடைச்சிருச்சுல்ல, அந்த தலக்கணம் தான், வேற ஒண்ணும் இல்ல என்றான் சற்று கடுமையாக. என்னால தாங்க முடியல பிரதர், இன்னொருத்தன் அவளை பெண் பார்க்க வர்றது கூட என்னால சகிக்க முடியல என்றான் ஆற்றாமையில். அவன் தோள்களை பற்றிய மாறனோ, டேய் இந்த சின்ன விஷயத்துக்கா இவ்ளோ டிராமா? இன்னும் நிறைய இருக்கு தம்பி, அதுக்கெல்லாம் மனசை தயாரா வச்சுக்கோ. கேள்விப்பட்டதில்ல காதலித்தால் கண்ணீர் இலவசம்னு என்றான் மாறன் கண்களை சிமிட்டியவாறு. அப்போது இலக்கியன் கண்கள் கலங்கியிருந்தது. அவன் பார்வை சென்ற திசையை நோக்க அவனவளும் அவனைத்தான் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். இருவரு விழிகளிலும் நீர் நிரம்பியிருக்க அதில் ஆற்றாமை, கோபம், அன்பு, காதல் நிறைந்திருந்தது. இலக்கியனின் தாடையை பற்றி தன்னை நோக்கி திருப்பிய மாறனோ, டேய் அப்பா, உனக்கு மேல இருக்காடா அந்த பொண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷன்ல பால் ஊத்திட்டு போயிடாதீங்க. அவளை எப்படியாவது சமாளி, இல்லைன்னா அழுது வடிஞ்சிட்டே உன்னைதான் பாத்துட்டு இருப்பா போல என்றான் மாறன். அப்படியா, என் அலமுக்குட்டி அழவா செய்றா என்றவன் அவள் பக்கம் திரும்பி கண்களை தொட்டு நோ என்றான் சைகையில் இலக்கியன். அவளுக்கு அது புரிய அடுத்த நொடி நிறைந்த புன்னகையோடு திரும்பிக் கொண்டாள். இவற்றை மாறனும் கவனிக்க இலக்கியனோ எப்படி என்றான் புருவங்களை ஏற்றி இறக்கி. மாறனோ, வேற ஒன்னும் இல்லடா, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்க கூடாது, மூளை இல்லைன்னு சொல்லியிருக்கணும் என்றவாறு அவன் செல்ல இலக்கியனோ, இது வேற ஒன்னும் இல்ல பிரதர், வயிற்றெரிச்சலின் வெளிப்பாடுதான் என்றான். ஒரு வழியாக பிறந்தநாள் விழா இனிதாக நிறைவடைய விருந்தினரும் உறவினர்களும் பரிசு பொருட்களை வழங்கவும் சாப்பிட செல்வதிலும் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்க அனுராதாவோ யாரும் அறியா மெதுவாக அங்கிருந்து நகன்றவள் இலக்கியனை தேட அவனோ மேடைக்கு பின்னால் இருந்து பரிசு பொருட்களை வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டிருந்தவர்களை மேற்பார்வை செய்து கொண்டிருந்தான். அவனை கண்டு தலையில் அடித்துக் கொண்டவள், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்தா இவர் என்ன செஞ்சிட்டு இருக்கார் என்று எண்ணியவள் பின்பக்கமாக மேடைக்கு சென்றாள். சட்டென இலக்கியன் சட்டை காலரை பற்றி உள்ளிழுத்தவள் பலார் என்று கன்னத்தில் அறைந்திருந்தாள். கோபத்தில் அறை வாங்கியவனோ கன்னத்தை பற்றியவர் திருதிருவென விழிக்க அவளோ ஐயோ பெருமாளே என்று அதிர்ந்தவள், மன்னிச்சிருங்கோ மாறனண்ணா, பிளீஸ் மன்னிச்சிருங்கோ என்க. ஏமா என்றான் மாறன் பாவமாக. நான் இலக்கியனாக்கும் நினைச்சேனா என்றாள் அவளும் பாவமாக. சரி, நான் போய் இலக்கியன் அனுப்புறேன். ஆனா நான் உன்னை மன்னிக்கணும்னா இதே போல அவனையும் அறையணும், சரியா என்றான் மாறன். ம், டபுள் ஓகே என்று இரு கட்டை விரலையும் நீட்டி காட்ட, அறையிறதுல என்ன ஒரு ஆனந்தம் அவளுக்கு என்று எண்ணிக்கொண்டே மாறன் சென்ற ஐந்தாவது நிமிடத்தில் இலக்கியன் வர, என்னாச்சு ராதா, ஏதோ அவசரமா கூப்பிட்டியாமே என்று உற்சாகமாகவும், அப்புறம் ஏதோ கொடுக்குன்னு கூட சொன்னியாமே என்றான் உள் சென்ற குரலாக. அவனைக் கண்டு ஆமா என்று வேகமாக ஓங்கியவள் கை என்னவோ அந்தரத்திலே நின்றது. ஏதோ ஒரு வேகத்தில் அவன் முகத்தை காணாமல் அடித்து விட்டாள். ஆனால் இப்பொழுது அவனை கண்டபின் ஏனோ அடிக்க தோன்றவில்லை. இலக்கியனோ அவள் ஓங்கிய கையையும் அவளையும் மாற்றி மாற்றி பார்க்க சட்டென கைகளை மார்பில் கட்டி கொண்டாள். அவளை வித்தியாசமாக பார்த்த இலக்கியனோ, என்னாச்சு ராதா, ஏதாவது உடம்பு சரியில்லையா என்று அவள் நெற்றியை தன் பிறங்கையால் தொட்டு பார்க்க முற்பட அவன் கையை தட்டிவிட்டவள், தொடாதே, தொட்டா அவ்வளோதான், சொல்லிட்டேன் பாத்துக்கோங்க. என்னவோ செத்த நாளி முன்னால முறுக்கு என்று தெரிஞ்சேளே, போய் அப்படியே திரிங்கோ, யாருக்கு நஷ்டம் இப்போ என்று அவள் செல்ல அவள் கையை பற்றியவன், சாரி ராதா, உன்னை யாரோ பெண் பக்கம் வந்தாங்கன்னு நீ அவன் முன்னால பாடி காட்டினு கேள்விப்பட்டதும் கொஞ்சம் கடுப்பாயிட்டேன். அதான் அப்புறம் டக்குன்னு உன்னை பார்த்ததும் உடனே எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல என்றான். ஓ, அப்போ வேறவா என்ன பெண் பார்க்க வர்றாளேன்னு தெரிஞ்சதும் ஜெலஸ் ஆயிட்டேலா இலக்கியன் என்றாள். பின்ன ஆக மாட்டாங்களா? சரி அதை விடு, வந்தவனுக்கு ஒன்று பிடிச்சிச்சுன்னா என்ன செய்வாங்க ஒருத்தவங்க வீட்டுல என்றான். பிடிச்சிச்சுன்னா என்ன, நிச்சயம் பிடிச்சிருக்கும், இப்ப என்ன பண்ணலாம் என்றான். இல்லனா இந்த அலைன்ஸ் முடிவாக வாய்ப்பில்ல என்றாள் கண்களை சிமிட்டி. எப்படி அவ்வளோ உறுதியா சொல்ற ராதா? ஏன்னா அவ வைரத்துல அட்டிகை கேட்டா. மாணிக்கமும் பவளமும் கலந்த பாட்டியோட அட்டிகை இருக்கு, ஆனா வைரத்துல இல்ல, வைரத்துல கம்மலும் மூக்குத்தியும் தான் இருக்கு. அதான் அப்பா யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டா. சோ நிச்சயம் வேண்டான்னு சொல்லிடுவார் அப்பா என்றவள் இலக்கியனை பார்த்து தயங்கியவாறு, ஏன் இலா உங்க வீட்டுல வைரத்துல அட்டிகை கேட்பாளா என்றாள் அமைதியான குரலில். உம், எங்க வீட்டுல தெரியல, பட் எனக்கு வேணும். இந்த ஐம்பது கிலோ வயிறை கட்டி எனக்கு வேணும் என்க சட்டென முகம் மலர்ந்தவள், நீங்க இருக்கேல் பாருங்கோ என்று விட்டு, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் இலக்கியன். வீட்டுல மேல படிக்க வைக்கிறது போல தெரியல. வாரம் நாலு நாள் கோவில பார்க்கலாம், மத்த மூணு நாள் நீங்க தான் பிளான் பண்ணும் என்க. ம் சரி, ஏதாவது பண்றேன் என்றவன், ராதா என்றான் மென்மையாக. ம் சொல்லுங்கோ என்க. ப்ளீஸ் உன் கண்ணை மூடேன், உன் கண்ணை பார்த்தாலே மைண்ட் பிளாங்க் ஆயிருது என்றான். ஓ அப்படியா, அப்படி என்ன தரப்போறீங்களா கிஃப்டா என்றாள். அது சஸ்பென்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரிஞ்சிடும் என்க. ம் சரி என்றவாறு கண்களை மூடி வாங்குவது போல் கையை நீட்ட கண் இமைக்கும் நேரத்தில் அவள் இதழில் முத்தம் வைத்திருந்தான் இலக்கியன். இதனால் ஒரு நொடி அனுராதாவின் உடலில் இனம் புரியா வெப்பம் பரவுவதை உணரத் தவறவில்லை. வழக்கத்திற்கு மாறாக இதயம் வேகமாக துடித்தது. உடல் நடுங்கியது. இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது. கண்களை மூடித்தான் இருந்தாள். இன்னும் அவனிடம் எதிர்பார்த்திருந்தாள் போலும். ஆனால் எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்க விழிகளை மெல்ல திறந்தாள். திறந்தவள் கண்டது ஏதோ பெரிய சாதனை செய்துவிட்டது போல் நின்ற இலக்கியனைத்தான். அவனை கண்டு பீறிட்டு வந்த புன்னகையை அடக்கியவள் அவனை சீண்டும் பார்வை பார்த்துவிட்டு, இலக்கியன் இப்போ என்று அவள் இழுக்க, ஏறாதா பிடிக்கலையா? ம் பிடிக்கலன்னா சொல்லு, இனி கொடுக்க மாட்டேன் என்றான். எத என்றாள். அதான் ராதா லிப்கிஸ் என்றான் பக்கவாட்டு சிகையை கோதிக்கொண்டே தயக்கமாக. அவளோ, ஓ இதான் லிப்கிஸா என்று விரல் கடித்து வெக்கிக் கொண்டே அவனை காண, இலக்கியனோ இரு கைகளையும் மேல் நோக்கி உதறி ஒரு கையை மார்பிலும் மறு கையை நாடியும் தேய்த்தபடி அனுராதாவை பார்த்து ரொமான்டிக் லுக் செய்கிறேன் என்று அவனாக ஒரு லுக்கை வரவழைத்து அவளை பார்த்து, எஸ் அஃப்கோர்ஸ், இது கூட தெரியாதா சில்லி கேர்ள் என்றான். ஓ அப்போ ஆங்கில படத்துல எல்லாம் கொடுப்பாளே, அதுக்கு பேர் என்ன, ரேப்பா என்றாள் மீண்டும் வெக்கிக் கொண்டே. ரேப்பா என்று அதிர்ந்தவாறு அவன் அவளை பார்க்க சட்டென முகபாவத்தை மாற்றி கோப பார்வையை அவன் மீது வீசியவள், லிப்கிஸ்னா எப்படி இருக்கணும் தெரியுமோ? உங்க ஒரு கை என் தாடையை பற்றி இருக்கணும், மற்றொரு கை பிடரிய பற்றிருக்கணும், இதழ் இணைஞ்சே இருக்கணும், இருவரின் நாவும் காதல் போர் புரியணும், உமிழ்நீர் பகிரப்படணும், இறுதியில வெற்றி இருவருக்குமா இருக்கணும். சில சமயத்துல இதழ் குருதி கட்டியோ கசிஞ்சோ வீரத்தழும்பு கூட வரலாம். அப்போ அதை என்ன சொல்வேல் என்றாள். பேச்சற்று நின்றிருந்தான் இலக்கியன். வெளி விரித்து அவளை கண்டவன், ஓமை மாதா, அப்போ இங்கிலீஷ் படத்துல கவ்விட்டு விட மாட்டாங்களே, உள்ள இவ்ளோ வேலை பாக்குறாங்களா? அடே சேருதான் சேருங்க, உள்ள என்ன செய்றீங்கன்னு சொல்லிட்டு செய்யுங்கடா, ஒன்னும் புரிய மாட்டேங்குதா இல்லையா என்று எண்ணிக்கொண்டே அவளை நோக்கியவன், இல்ல லிப்கிஸ் இல்ல என்றான் வெறும் காற்றாக. ம் குட், அப்போ இதழ் ஒற்றல்னு வேணும்னா வச்சுக்கலாமா என்றாள் அவனை மீண்டும் சீண்டும் பார்வை பார்த்தவாறு. அவனும் சரி என்றான் வெக்கமும் கடுமையும் கலந்த குரலில். ம் இது நல்ல பிள்ளைக்கு அழகு, இங்க வாங்கோ குனிங்கோ என்று அவனை அதட்டியவள் அவளை நோக்கி குனிந்தவனின் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தாள். பட் not bad, முன்னுக்கு இப்போ கொஞ்சம் தேவலை தேறி இருக்கேள், இதுவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான், சீக்கிரம் வயசுக்கு வந்துருவேள் என்று அவன் கன்னத்தை தட்டிவிட்டு அவள் செல்ல உறைந்த நிலையில் நின்ற இலக்கியனுக்குத்தான் நல்ல இம்ப்ரூவ்மெண்டா, சீக்கிரம் வயசுக்கு வந்துருவேனா, இவ என்ன சொல்லிட்டு போறா என்று எண்ணியவன், டேய் மாறா என்றான் அழுதுவிடும் தோணியில்.
அதே நேரம் வெளியில் கூச்சல் குழப்பமாக இருக்க யாரையோ முறைத்து கொண்டு நின்றிருந்தார் ரத்தினவேல். மரகதமோ, ஏண்டா வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா என்றார். வெளியில் வந்த இலக்கியனுக்கோ நிலவரம் ஒன்றும் புரியாமல் விழித்தான். அப்போது மரகதத்தின் தூரத்து உறவினர் தம்பி ஒருவர், மாமா, இவன் ஒரு திருட்டு பையன் தெரியும்ல, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் புத்தியை காட்டதான் செய்யும். இவனை வைக்கிற இடத்துல வச்சிருந்தா இன்னைக்கு இப்படி ஆடுவானா, திருட்டு பைய என்றார் ஊழியர் பாலு அண்ணாவை நோக்கி. பாலு அண்ணாவோ கை கட்டியவாறு எதுவும் பேசாமல் நின்றிருந்தார். பொதுவாக ரத்தினவேல் இருக்க அவர் எதுவும் பேச மாட்டார். என்ன பாலு நடந்தது என்றார் ரத்தினவேல். நான் சொல்றேன் மாமா என்று மரகதத்தின் தம்பி முந்த, நான் பாலுட்ட தான் கேட்டேன் என்றார் அடிக்குரலில். இதனால் பெருத்த அமைதி அங்கே. ஐயா, என் பொண்ணை அவர் அக்கா மகனுக்கு கேட்டாருங்கய்யா, இது சரி வராதுன்னு சொன்னதுக்கு என் சட்டையை பிடிச்சி தப்பு தப்பா பேசுறாரு என்றார் பாலு அண்ணா. உடனே மரகதத்தின் தூரத்து உறவினர் தம்பியோ, பொய் மாமா, பையன் என்ன செய்யறான்னு கேட்டான். என் புள்ள டிகிரி படிக்கி பத்து படிச்சவனுக்கு பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னான் என்றார். சட்டென ரத்தினவேலோ, அதுல என்ன தப்பு இருக்கு? பொண்ணை பெத்தவன் நாளும் பார்த்துட்டு தான் கொடுப்பான். அதுக்கு குடிச்சிட்டு ஊரை சுத்துறவும் அக்கா பிள்ளைக்கு எப்படி கொடுப்பான் என்றார் ஆத்திரத்தில். அந்நேரம் மரகதமோ மாறனுக்கு கஞ்சாடை செய்ய இளமாறன் ஓடி வந்து அப்பாவை சமாதானம் செய்தான். ரத்தினவேல் பேசியதில் உணர்ச்சி வசப்பட்டு ஊழியர் பாலு அண்ணா அழ ஓடி வந்து இலக்கியன் அவரை சமாதானம் செய்தான். ஏனெனில் இந்த ஊழியர் பாலு அண்ணா ரத்தினவேல் தொழில் தொடங்கிய நாளிலிருந்து உடன் இருக்கிறார். மாறனையும் இலக்கியனையும் சிறு வயதிலிருந்து தூக்கி வளர்த்தவர். இவருக்கு பெண் பார்த்து திருமணம் செய்ததிலிருந்து அவர் பொண்ணுக்கு பேர் வைத்தது வரை ரத்தினவேல் குடும்பம்தான். இன்றும் சென்னையில் நல்ல வீடும் சொந்தமாக இரண்டு காரை வாங்கி வாடகைக்கு விட்டிருக்கிறார் பாலு அண்ணா. இருப்பினும் நன்றி மறவாமல் உன் சொந்த தொழிலை பாரு என்று ரத்தினவேலை எவ்வளவு கூறியும் விசுவாசமாக வந்து செல்கிறார். அன்று ரத்தினவேல் அழைத்து வந்து தனக்கு வேலை தரவில்லை என்றால் யாரும் மதியா செல்லா காசாக திரிந்திருப்போம் என்ற நன்றி உணர்வு உள்ளவர். இவர் வாழ்வில் எந்த விஷயத்தையும் ரத்தினவேலை கலக்காமல் எடுக்க மாட்டார். ஒரு வழியாக இரு பக்கமும் தேற்றி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தனர். நல்ல வேளையாக முக்கியஸ்தர்கள் அனைவரும் சென்றிருக்க மிக நெருக்கமானவர்களும் உறவினர்களும் தான் குழுமியிருந்தனர். அனுராதாவோ ரத்தினவேலின் கர்ஜனையில் சற்று ஆடித்தான் போயிருந்தாள். சாஸ்திரி ஐயரோ இவருக்கு இப்படி ஒரு முகம் இருக்கிறதா என்று இன்றுதான் கண்டிருக்கிறார். பின் அனைவரும் கலைந்து செல்ல அனுராதாவோ இலக்கியனிடம் கண்களால் கூறிவிட்டு சென்றாள். இரவு வீட்டில் முதல் நாள் தென்பட்ட கலகலப்பு இன்று இல்லை, மாறாக அமைதியாக இருந்தது. மரகதம் வரவேற்பு அறையில் தலையில் கை வைத்து அமர்ந்திருக்க உறவினர்களுக்குள் இதெல்லாம் சாதாரணம். அவர்களை இயல்பாக்குமாறு அன்னையை தேற்றி அறைக்குள் அனுப்பிவிட்டு வந்தான் இளமாறன். வந்தவன் கண்டது தலையில் துண்டை போட்டு சோஃபாவில் கால்களை மடித்தவாறு கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருந்தான் இலக்கியன். அம்மா கன்னத்துல கை வச்சிருக்காங்க, ஓகே.
இவன் ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கான் என்று எண்ணியவன், வேற வேலை இல்லை இவனுக்கு, அடிச்சிட்டா கடிச்சிட்டான்னு ஏதாவது ஏழரையை கூட்டுவான் என்றவாறே குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். பதினைந்து நிமிடம் கழித்து வெளியே வர மீண்டும் அதே நிலையில்தான் அமர்ந்திருந்தான் இலக்கியன். டேய் அப்பா, என்னடாச்சு, ஏண்டா சாகடிக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து என்க. டேய் மாறா, அசிங்கமா போச்சுடா இன்னைக்கு என்றான் இலக்கியன். நீ இருக்கிற இடத்துல அசிங்கமா ஆகலனாதான் அதிசயம் என்று எண்ணிய மாறனோ, என்னாச்சு என்றான். நடந்ததை அவன் கவலையாக கூற மாறன் தான் இதை சற்றும் எதிர்பாராதவன் கட்டிலில் உருண்டு புரண்டு சிரித்து கொண்டிருந்தான். டே பிரதர், சிரிக்காதடா, கடுப்பாகுது என்றான் இலக்கியன். பின்ன சிரிக்காம சி வெக்கமா இல்ல? ஒரு பொண்ணு உனக்கு பாடம் எடுத்திருக்கா, நீ அதை கேட்டுட்டு வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க. எனிவே now clear என்றான் மாறன் இலக்கியனை பார்த்து கண்ணடித்து. இலக்கியனோ டேய் என்க. அப்புறம் எனி ப்ராப்ளம்? டேய் ஆல் ஓகே தானே, இல்ல ஏதாவது குருவி இலக்கியத்துக்கு சொல்லி வைக்கணுமா என்று மாறனின் கழுத்தை பற்ற பாய்ந்திருந்தான் இலக்கியன். நன்றி. தொடரும்.